சிவகாமியின் சபதம், பாகம் 3, பிக்ஷுவின் காதல், அத்தியாயம் 9, யுத்த நிறுத்தம். அன்றிரவு இரண்டாம் ஜாமத்தில் மந்திர ஆலோசனை சபை மறுபடியும் கூடிய பொழுது சபையில் கூடியிருந்த எல்லோருடைய முகத்திலும் பரபரப்பு காணப்பட்டது. வாதாபி வீரர்கள் இருவரும் வெள்ளை கொடி பிடித்து கொண்டு தெற்கு கோட்டை வாசலில் வந்து நின்றதாகவும் அவர்கள் கொண்டு வந்த ஓலை மகேந்திர சக்கரவர்த்தியிடம் சேர்க்கப்பட்டதாகவும் நகரம் முழுவதும் வதந்தி பரவிவிட்டது. ஓலையில் என்ன எழுதியிருந்தது, மகேந்திர பல்லவர் என்ன மறு ஓலை அனுப்பப் போகிறார் என்று அறிந்து கொள்ள அவ்வளவு பேரும் ஆவலாக இருந்தார்கள். முக்கியமாக நரசிம்மவர்மரின் முகத்திலே எள்ளும் கொள்ளும் வெடித்தன. அவருடைய கண்களில் பளிச்சு பளிச்சென்று மின்னல் தோன்றி மறைந்தன. தம் பக்கத்தில் நின்ற பரஞ்சோதியுடன் அடிக்கடி சமிஞ்ஞா பாஷையினால் அவர் ஏதோ பேசிக் கொண்டிருந்தார். அவருடைய மார்பு புயலால் தாக்குண்ட கடலைப் போல் மேலே பொங்குவதும் கீழே அடங்குவதுமாக இருந்தது. சக்கரவர்த்தி வழக்கத்தை விட மிடுக்கான நடையுடன் வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்தார். அவர் கையில் இருந்த ஓலையின் மீது எல்லோருடைய கண்களும் கவனமும் சென்றன. சபையோர்களே, இன்று மாலை சபை கலையும் சமயத்தில் முக்கியமான செய்தியை எதிர்பார்ப்பதாக சொன்னேன். நான் எதிர்பார்த்ததை காட்டிலும் மிகவும் முக்கியமான ஆச்சரியமான செய்தி வந்திருக்கிறது. மந்திரிகளே, அமைச்சர்களே, தளபதிகளே, அனைவரும் கேளுங்கள். வாதாபி சக்கரவர்த்தி யுத்தத்தை நிறுத்திவிட்டார். சமாதானத்தையும் சிநேகத்தையும் வேண்டி ஓலை அனுப்பியிருக்கிறார் என்று சொல்லி மகேந்திர பல்லவர் தம் கையில் இருந்த ஓலையை தூக்கி காட்டியதும் சபையில் ஏற்பட்ட ஹாஹாகாரத்தையும் மற்றும் பல வியப்பொலிகளையும் குதூகல சப்தங்களையும் வர்ணிக்க முடியாது. இவ்வளவுக்கிடையில் ஹம் என்று ஆட்சேபிக்கும் சத்தம் ஒன்றும் கிளம்பியது. அது மாமல்லர் இருந்த இடத்திலிருந்து வந்ததென்பதை சொல்ல வேண்டியதில்லை. மந்திரிகளே, அமைச்சர்களே, உங்களுடைய அபிப்பிராயத்தை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். துங்கபத்ரா நதியிலிருந்து நர்மதை நதி வரையிலும் உள்ள மத்திய பாரத தேசத்தின் ஏக சக்கராதிபதி நம்முடைய சிநேகத்தை கோருகிறார். நம்முடன் சமாதானத்தை நாடுகிறார். அவருக்கு நான் என்ன மறுமொழி அனுப்பட்டும்? யுத்தத்தை நிறுத்த முடியாது, போர் நடத்தியே தீருவோம் என்று சொல்லி அனுப்பட்டுமா? அல்லது பல்லவகுலத்தின் பரம்பரை தர்மத்தை அனுசரித்து சிநேகத்தை கோரும் வாதாபி சக்கரவர்த்தியிடம் நாமும் சிநேகத்தை கை கொள்ளலாமா? சபையோர்களே, நன்றாக யோசித்துச் சொல்லுங்கள். 15,000 யானைப்படையையும் 5 லட்சம் காலாட்படையையும் உடைய வாதாபி புலிகேசி மன்னர் யுத்தத்தை நிறுத்திவிட்டு நமது விருந்தினராக காஞ்சி நகருக்குள் பிரவேசிக்க விரும்புகிறார். சில தினங்கள் இங்கே தங்கி இம்மாநகரின் சிறப்புகளை பார்த்து கழித்துவிட்டு போக ஆசைப்படுகிறார். அவரை மரியாதையோடு வரவேற்று உபசரிப்போமா? அல்லது கோட்டை கதவுகளுக்கு இன்னும் சில தாள்களை போட்டு அடைப்போமா?
உங்களுக்குள்ளே கலந்து யோசித்துக் கொண்டு ஏகமனதாக அபிப்பிராயத்தை எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்றார் சக்கரவர்த்தி. பிறகு சற்று நேரம் சபையில் ஒரே கலகலப்பாக இருந்தது. மந்திரிகளும் அமைச்சர்களும் ஒருவரோடொருவர் உற்சாகமாக பேசிக்கொண்டார்கள். கடைசியாக பிரதம மந்திரி சாரங்கதேவ பட்டர் பேசுவதற்கு எழுந்து நின்ற பொழுது சபையில் நிசப்தம் குடிகொண்டிருந்தது. பல்லவேந்திரா, தங்களுடைய ராஜதந்திரத்திலும் தீர்க்காலோசனையிலும் இச்சபையோர் அனைவருக்கும் பூரண நம்பிக்கை இருக்கிறது. எந்த காரியத்தை எந்த காலத்தில் எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி தாங்கள் செய்து முடிப்பீர்கள் என்று எல்லோரும் உறுதி கொண்டிருக்கிறோம். ஆகவே முதலில் தங்களுடைய அபிப்பிராயத்தை தெரிந்து கொள்ள விரும்புகிறோம் என்றார். அப்பொழுது சக்கரவர்த்தி, பட்டரே, என் அபிப்பிராயத்தை கேட்கவும் வேண்டுமா? அவசியத்திற்கு மேலே ஒரு வினாடியும் யுத்தத்தை நடத்துவதில் எனக்கு பிரியமில்லை. ஒரு உயிர் கூட வீணாக சேதமடைவதில் எனக்கு விருப்பமில்லை. இந்த கோட்டைக்குள் இருக்கும் நாம் எல்லோரும் கூடிய வரையில் ஒரு குறையும் இல்லாமல் சௌகரியமாயிருக்கிறோம். ஆனால் கோட்டைக்கு வெளியே கிராமங்களிலும் பட்டணங்களிலும் உள்ள பல்லவ நாட்டு பிரஜைகள் பெரும் கஷ்டங்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். தொண்டை மண்டலத்தில் இந்த கோடை காலத்தில் பயிர் தொழிலே நடக்கவில்லையே. இன்னும் சில மாத காலத்தில் பல்லவ நாட்டு பிரஜைகளை பெரும் பஞ்சம் பீடிக்கக்கூடும். இப்பேற்பட்ட நிலைமையில் அனாவசியமாக யுத்தத்தை வளர்த்துவதற்கு எனக்கு சம்மதமில்லை. மேலும் உத்தராபத ஹர்ஷவர்தன சக்கரவர்த்தியை போர்க்களத்தில் புறம்காட்டச் செய்த வீராதி வீரரான புலிகேசி மன்னர் யுத்தத்தை தாமே நிறுத்திவிட்டு வலிய வந்து சமாதானத்தை கோரும்போது நாம் அதை எதற்காக நிராகரிக்க வேண்டும்? என்னுடைய அபிப்பிராயம் சமாதானத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதுதான் என்றார். இவ்விதம் சக்கரவர்த்தி கூறி நிறுத்தியதும் சாரங்கதேவ பட்டர், பல்லவேந்திரா, தாங்கள் இப்பொழுது கூறிய விஷயங்கள் எல்லாமே மந்திரி மண்டலத்தை சேர்ந்த அனைவருக்கும் உடன்பாடுதான். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை பற்றி எங்களில் சிலருக்கு ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. வாதாபி சக்கரவர்த்தியை காஞ்சி நகருக்குள் விருந்தினராக வரவேற்பதை பற்றி தாங்கள் சொன்னீர்கள். அது உசிதமான காரியமா என்றுதான் சந்தேகப்படுகிறோம். வாதாபி மன்னர் பழிபாவங்களுக்கு அஞ்சாத வஞ்சகர் என்றும் அசுர குணம் படைத்தவர் என்றும் கேள்விப்பட்டிருக்கிறோம். காஞ்சியை பார்க்க வருவதாக அவர் சொல்வதில் ஏதாவது அந்தரங்க சூழ்ச்சி இருக்கலாம் அல்லவா என்றார். மகேந்திர பல்லவர் புன்னகையுடன் கூறினார். சாரங்கதேவரே, முன்ஜாக்கிரதையுள்ள மதிமந்திரிகள் சொல்ல வேண்டியதைத்தான் நீங்களும் சொன்னீர்கள். யோசிக்க வேண்டிய காரியம்தான். ஆனால் வாதாபி அரசர் கேட்டிருப்பதில் ஒரு விதமான சூழ்ச்சியும் இருக்க நியாயமில்லை. அவருடைய யானாட்படை, காலைப்படை எல்லாவற்றையும் காஞ்சிக்கு 2 காத தூரத்திற்கு அப்பால் அனுப்பிவிட சம்மதிக்கிறார். அவருடைய முக்கிய மந்திரி பிரதானிகள் 10-15 பேருடன் நிராயுத பாணியாக காஞ்சிக்குள் பிரவேசிக்க சித்தமாக இருக்கிறார். சபையோர்களே, நம்மிடம் இவ்வளவு பூரண நம்பிக்கை வைத்து செய்தி அனுப்பியுள்ளவரிடம் நாம் எவ்விதத்தில் சந்தேகம் கொள்வது? ஆகவே யுத்தமா சமாதானமா, அதை பற்றி தான் உங்களுடைய அபிப்பிராயம் வேண்டும்.
மறுபடியும் மந்திரிமார்களும் அமைச்சர்களும் ஒருவரோடு ஒருவர் கலந்து ஆலோசித்தார்கள். கடைசியில் சாரங்கதேவ பட்டர் எழுந்து, பல்லவேந்திரா, மந்திரி மண்டலத்தார் சமாதானத்தையே விரும்புகிறார்கள். வாதாபி சக்கரவர்த்தியை காஞ்சிக்குள் வரவேற்கும் விஷயத்தில் தங்களுடைய கருத்து எதுவோ அதன்படி செய்யலாம் என்று அபிப்பிராயப்படுகிறார்கள் என்றார்.